படணும். நான் கூட என்ன சொல்றேன்னு கேட்டாக்கா, வள்ளலார் வந்துட்டு இதெல்லாம் சாப்பிடாதீங்க, இதெல்லாம் சாப்பிட, நான் அதுக்கு அப்படியே நேர் எதிர்மறையில் சொல்றேன். நீங்க வந்துட்டு ஆடு கொன்னு சாப்பிடுங்க, இதை நான் பேசணும். அந்த இடத்துல 100 ரூபா கூலி வாங்குறதுக்காக வேண்டி இவனுங்க உலக மக்களை வழிகெடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுல குர்ஆன்ல தெளிவா சொல்லியிருக்குதுங்க. இதெல்லாம் நான் சொல்லணும், அப்பதான் நோண்டி பார்ப்பாங்க. நீ மாட்டு இறைச்சியை நீ உண்ணலாம். இந்த கடவுள் மறுப்பு சமாச்சாரம், கோயில் போறது, சிலை வழிபாடு, மந்திரங்கள், சடங்கு சம்பிரதாயம், இதை பத்தி வள்ளலார் மட்டும் பேசல, நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. சன்மார்க்கன்றது வள்ளலார் மட்டும் கொண்டு வரல, ஏற்கனவே 15 இடங்கள்ல சன்மார்க்கன்ற சொல்ல வந்திருக்கு. அப்ப வள்ளலார் எதுல அவர் வேறுபட்டு ஒரு தனித்துவமா நிக்கிறாருன்னு சொன்னா அதுதான் அவருடைய வெற்றி, அதுதான் உலக மனித சமுதாயத்திற்கான உறுதியான வெற்றி. அவர் அதுல உறுதியா நின்னாரு. சன்மார்க்கத்துக்குள்ள வர்றோம்னு சொன்னா உணவுல வந்துட்டு இதுதான் உணவுன்னு சரியா தாவரத்தை மட்டும் எடுத்துக்க, மற்ற நடமாடும் உயிரினங்களை கொன்று அந்த மாமிசத்தை உண்ணாதே. அதனால தான் சொன்னாரு, உயிர்கொலையும் புலை பொசிப்பும் உடையவர்கள் எல்லாம் உறவினத்தார் அல்ல, அவர் பிற இனத்தார் அப்படின்னார். அதையும் அவர் அதனால அவங்களை விட்டுற சொல்லல. அவர் உயிர்கொலையும் புலை பொசிப்பும் உடையவர்கள் எல்லாம் உறவினத்தார் அல்ல, அவர் பிற இனத்தார். அவருக்கு பயிர் புறுவோர் பசி தவிர்த்தல் மாத்திரமே புரிக, பரிந்து மற்றை பண்புரையேல் நண்புதவேல் இங்கே. எவ்வளவு அழகா சொன்னார் பாருங்க. அவங்களுக்கெல்லாம் உலகத்துக்கு தேவையானதெல்லாம் கொடுங்க, அவங்களோட வச்சுக்கோங்க, அவங்களோட வாழுங்க, அவங்கள ஒதுக்கி விட்டுறாதீங்க. ஆனா இந்த சன்மார்க்க பண்புகள் இருக்க, மனிதனுக்கு தேவையான உயிர் பண்பு, உயிர் பண்புன்னு சொல்லலாம் அதை, அதுதான் உயிர் பண்பு. இந்த உயிர் பண்புகளை அவங்ககிட்ட சொல்லாத, சொன்னா நண்புதவேல் இங்கே. அது ரெண்டு வகையில எடுத்துக்கலாம். நல்லதுக்கு உதவாதுறான்றதை ஒன்று வச்சுக்கலாம், உன் நட்புக்கே குந்தகம் வந்துடும்டான்னு வச்சுக்கலாம். உறவையே முறிச்சிட்டு போயிடுவான். இன்னைக்கு அப்படி போனவங்க என்னை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் அதை பற்றி கவலைப்படல. அப்புறம் ஒரு நாளைக்கு அவனுக்கு நோய் வந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட போயிட்டு அவனையும் என்கிட்டயும் வரேன், டாக்டர் நீங்கள் எனக்கு சொன்னீங்க, நான் ஒரு மாதிரியாக எடுத்துக்கிட்டேன், இன்னைக்கு இப்படிலாம் இருக்குது டாக்டர், எதனா செய்யுங்க. வரியா? அதாவது பட்டாதான் தெரியும், படணும் படணும். நான் கூட என்ன சொல்றேன்னு கேட்டாக்கா, வள்ளலார் வந்துட்டு இதெல்லாம் சாப்பிடாதீங்க, இதெல்லாம் சாப்பிட, நான் அதுக்கு அப்படியே நேர் எதிர்மறையில் சொல்றேன். நீங்க வந்துட்டு ஆடு கொன்னு சாப்பிடுங்க, எப்படிங்க என்ன இப்படி பேசுறான் இந்த ஆளுன்னு சொல்லிட்டு இதை கேட்குறவங்க முதல்ல நினைப்பாங்க, ஆட்டை கொன்னு சாப்பிடுங்க. எப்படி தெரியுமோ, அந்த ஆட்டை ஒரு சின்ன குட்டியா இருக்கும்போது வாங்கிட்டு வாங்க, உங்க வீட்டில் அதை வளங்க, அதுக்கு நீங்க ஆலந்தழை போடுங்க, அரசந்தழை போடுங்க, எங்கெல்லாம் போயிட்டு தேடி கொண்டு வந்து அதுக்கெல்லாம் தீனியெல்லாம் போடுங்க, உங்க கூடவே கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு வாங்க, பேர் வைங்க, பேரை சொல்லி கூப்பிட்டு அது வரும். எல்லாம் பண்ணிட்டு அதை உங்க கையால அறுத்து நீங்க அதை சாப்பிடுங்க. அதுக்கு எவனையாச்சும் கூட்டின்னு வந்து ஒரு 100 ரூபா கூலியை கொடுத்துட்டு, எப்படி 100 ரூபா கூலி வாங்குறதுக்கு தான் அதை சட்டப்படுத்தி வச்சிருக்கான் தின்னுங்கடான்னு சொல்லி. இதை நான் பேசணும் அந்த இடத்துல. 100 ரூபா கூலி வாங்குறதுக்காக வேண்டி இவனுங்க உலக மக்களை வழிகெடுத்து வச்சிருக்கிறாங்க. இது நமக்கு அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீ கூலி கொடுத்தெல்லாம் பண்ணக்கூடாது, நீயே வளர்க்கணும், எல்லாம் பண்ணி நீயே அறுத்து சமைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி பாருங்களேன், 90 விழுக்காடு சரியா போயிடும். எவ்வளோங்க? 90 விழுக்காடு சரியா வந்துடுவாங்க. ஏன்னா அப்பதான் அவனுக்கு அந்த உணர்வு, அந்த அன்புங்கிறதும் பாசங்கிறதும் மனிதன்கிட்ட மட்டும் இல்லை, பிராணிகள்கிட்டையும் நமக்கு அந்த அன்பு பாசம் இருக்குது. அப்பதான் ஆன்மநேய ஒருமைப்பாடுன்றது வரும். ஐயா கொண்டு வந்தாரே மனிதநேயன் பேசலையே அவரு, ஆன்மநேய ஒருமைப்பாடுன்னு சொன்னாரு. அந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு தான் பேரறிவு. அந்த பேரறிவுக்குள்ள சிந்தனை நமக்கு வரணும்னா இப்படிலாம் செய்யுங்க. அப்படி செய்தா அவனுக்கும் தெரியும், ஐயோ நம்மள வளர்த்தோம். அதில் குர்ஆன்ல தெளிவாக சொல்லியிருக்குதுங்க. இதெல்லாம் நான் சொல்லணும், அப்பதான் நோண்டி பார்ப்பாங்க. நீ மாட்டு இறைச்சியை நீ உண்ணலாம். எதுல சொல்லியிருக்கு? குர்ஆன்ல சொல்லியிருக்கு, நீ மாட்டு இறைச்சியை உண்ணலாம். ஆனா அந்த மாடு எப்படி இருக்கணும்னா, அங்க வருது, அது வெள்ளையா இருக்கக்கூடாது, அது செவிலியா இருக்கக்கூடாது, புள்ளி புள்ளியா இருக்கக்கூடாது, அது கிழடா இருக்கக்கூடாது, அது வாலிபமா இருக்கக்கூடாது, அது குட்டியா இருக்கக்கூடாது, அது உனக்கு தண்ணி நீர் இறக்கி பயன்பட்டிருக்க கூடாது, வண்டி இழுத்துருக்க கூடாது, உனக்கு பால் கொடுத்துருக்க கூடாது, இப்படி அது கூடாது இது கூடாது எல்லாம் அவன் தேடி பிடிக்கிறதுக்குள்ள இவன் ஆயுசு முடிஞ்சிடும், ரிட்டையர்ட் ஆகிட்டு ஊருக்கு போயிடுவான் மேலூருக்கு. இப்படியெல்லாம் பட்டுட்டு திருந்துட்டோன்றதுக்காக வேண்டி நீ இப்படியெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம மேல கருணை உள்ளதுனாலையும் ஏற்கனவே தப்பான ஒரு வழியில போயிட்டு உடலை கெடுத்துக்கிட்டதுனாலையும் நான் அதெல்லாம் இந்த இடத்துல இன்னைக்கு நான் பேச வேண்டியது அவசியம். ஏன் இன்றைக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன்னு சொன்னா, நாளைக்கு என்ன நாள் தெரியுமா? நாளைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, அப்படிதானுங்க? ஆமா, நாளைக்கு ரம்ஜான், இஸ்லாமியர்களுக்கு ஒரு புனித நன்னாள்.
அந்த ரம்ஜானை முன்னிட்டு அவங்க எல்லாம் அவங்க சந்தோஷமா இருக்கெல்லாம் செய்வாங்க. இன்றைக்கு வரைக்கும் நேற்று ராத்திரி தொடங்கி இன்னைக்கு சாயந்தரம் இப்பெல்லாம் முடிஞ்சிருக்கும். இது வரைக்கும் பகல்ல அவங்க உணவு அருந்தக்கூடாது. எப்படிங்க? நோன்பு. இதுல சிற்றறிவு பேரறிவை கொண்டு இதில் நுழைக்கிறேன் வரணும். இதுல நோன்பு ஏன் கொண்டு வந்தான் இறைவன்? இறைவன் எவ்வளவு கருணை உள்ளவன் பாருங்க. கருணையினால் நான் வெற்றி கண்டேன், தயவின் நிலை என்னை வெற்றி அடை செய்தது ஐயா சொல்றார். அந்த கருணையை இந்த இடத்துல இறைவன் நம்ம மேல வச்சிருக்கான். அதனால தான் எப்பா அது அப்படிதான்டா உன் வாழ்க்கையில் இப்படிலாம் நீ செய்வ, 11 மாசம் கண்ணா புண்ணான்னு உன் உடம்ப கெடுத்து வச்சிருப்ப, அதை சரிப்படுத்துறதுக்கு ஒரு மாசம் நீ நோன்பு இரு. எப்படிங்க? பட்டினி இரு, அப்போ உன் உடம்பு கொஞ்சம் நல்லாகும். இறைவன் நம்ம மேல உள்ள கருணையை பார்த்தீங்களா? அதுக்காக அதை கடமைப்படுத்தினார்கள். அதுல இன்னொரு விளக்கம் என்ன தெரியுமா? நீ பசியோட பகலெல்லாம் இருந்து உழைக்கிற நேரத்துல பசியோடு இருந்தீங்கன்னு சொன்னா, அடுத்தவன் பசியோடு இருந்தா அவனுடைய உணர்வும் உடல்நிலையும் எப்படி இருக்குன்றது நீ உணர்வ. அப்படி உணரும் பொழுது அவனுக்கு உதவக்கூடிய எண்ணம் உனக்கு வரும். எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இப்போ வந்துட்டு இந்த பெருநாளை கொண்டாடக்கூடியவங்க ஜக்காத்து அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க, மக்களுக்கு கொடுப்பாங்க. அது என்னன்னு சொன்னா, தான் சம்பாதிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை ஏழைகளுக்கு வறியோர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற குர்ஆன் சொல்லியிருக்கு. அதையும் செய்வாங்க. அந்த கருணை உள்ள எப்போ வரும்னா, நீ பட்டினி இருந்து பாரு, அப்ப அவன் வயிற்றுல சிறுகுடலும் பெருகுடலும் எப்படி சண்டை போட்டிருக்குன்னு தெரியும். அப்போ உனக்கு உணர்வு வருது இல்லையா? அப்ப இதை கொடு. எவ்வளவு பெரிய கருணை பார்த்தீங்களா? இறைவன் நம்மளை வழிபடுத்துறதுக்காக வேண்டி இப்படி கருணையோடு இறைவன் நமக்கு தந்திருக்கிறான்றதை நம்ம சிந்திச்சோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் பேரறிவு. நீங்க சமய கட்டுப்பாடுக்குள்ள மட்டும் வச்சுக்கிட்டு பக்தி நம்பிக்கை இந்த அடிப்படையில் போனீங்கன்னு சொன்னா அது பேரறிவு இல்லை, சிற்றறிவு. ஏன்னா அதுதான் நம்மளை பிரிக்குது. சமயத்துக்குள்ள போயிட்டோம்னா நம்மளை பிரிச்சிடும், வெளியில வந்துட்டோம்னா நம்மளை பிரிக்காது. இதுக்கு அடிப்படையானது உணவு அப்படிங்கிறது ஐயா முதல்ல கண்டார். அதனால தான் இவர் என்ன சொல்றாரு, உயிர்கொலையும் குலை பொசிப்பும் உடையவர்கள் எல்லாம் உறவினத்தார் அல்ல, அவர் பிற இனத்தார். உறவினத்தார்னு சொன்னாக்கா யாரெல்லாம் புலாலை மறுத்திருக்கிறார்களோ அவங்க அத்தனை பேரும் நம்ம உறவினர்கள். அப்போ உலகமே நம்முடைய சகோதர சகோதரிகள். அந்த சிந்தனையில தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பத்தை அழகா ஐயா நம்ம கொண்டு வந்து வைக்கிறார். இதை இறைவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். இது உணவு, உடல் சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல சிற்றறிவுன்னா பேரறிவு என்ன கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் இதை ரெண்டையும் வச்சிங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள்ல நம்ம பிரிச்சு பிரிச்சு எடுத்துக்கிட்டே போகலாம். இப்போ உலக வாழ்வியல் அப்படின்னு ஒன்று எடுத்துக்குவோம். அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து இறையியல் அப்படின்னு எடுத்துக்குவோம்.
உலக வாழ்வியலுக்கும் இறையியலுக்கும் ரெண்டுக்கும் என்னன்னு பார்த்தா இது சிற்றறிவு, அது பேரறிவு. நீங்க பாருங்க, கோயிலுக்குள்ள போனீங்கன்னா, கோயிலுக்கு அது எந்த கோயில்னா இருக்கட்டும், கோயிலுக்கு உள்ள போகும்போது சொல்லுவாங்க பெரியவங்க, வலது காலை உள்ள வச்சுக்கிட்டு கோயிலுக்குள்ள போ. ஏங்க, வலது காலை எடுத்து உள்ள வச்சு கோயிலுக்குள்ள போ. வெளியில வரும்பொழுது இடது காலை வச்சு வெளியில வா. வலது கால் வந்துட்டு உன்னை உயர்த்த செய்யும், இடது கால் வந்துட்டு உலகத்துக்குள்ள கொண்டு போய் உன்னை வீழ்த்தும். அதுக்குள்ள சயின்ஸ் இருக்கு, அறிவியல் கருத்துக்கள் இருக்கு. வலது காலை எடுத்து வெளியில வைக்கும்போது, எடுத்து முன்னால் வைக்கும்போது சூரியன் திறந்துடும், வலது சுவாசம் நல்லா போகும். அது நம்மக்கிட்ட எந்த விதமான தப்பான சிந்தனையும் செயல்பாடுகளும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து விடாது. அப்போ இறை சிந்தனை மட்டும்தான் வரும். அதனால கோயிலுக்குள்ள போகும்போது வலது காலை எடுத்து வைங்க. இடது கால் எடுத்து வச்சோம்னா இடது பக்கம் அது உலக ஆசை பாசம் எல்லாம் உள்ள கொண்டு வந்து விட்டுரும். அஷ்ட கர்மங்கள், அஷ்ட கர்மம்னா 8 காரியங்கள். வசியம், மோகனம், ஸ்தம்பனம், மாரணம், வித்வேஷனம், ஆக்ரோஷனம், உச்சாரணம், பேதனம். இந்த 8 காரியத்தை தான் உலகம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவன் மொழி தெரிஞ்சது தெரியல, எந்த மொழி பேசுறான் தான் அவன் இப்படி தான் வாழ்றான். இதுதான் அஷ்டகர்மம் 8. இது அத்தனையிலையுமே எவன் மீண்டு வரானோ அவன் தான் இறையியலுக்கு தகுதியானவன். அப்போ உலக செயல்பாடுகளில் மனித நேயத்தோடு ஆன்ம நேயத்தோடு எந்த ஒரு உயிரும் எந்த ஒரு ஜீவனும் துன்பப்படாம, ஒருவேளை துன்பப்பட்டுச்சுன்னு சொன்னா அந்த துன்பத்தை நீக்கிறதுக்கு நம்மால் ஆன எந்த உதவியாவது நம்ம செய்வோமே ஆனால் அது உலக வாழ்வியலில் ஒரு சின்ன பேரறிவு. அந்த இடத்துல ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமை வந்துடுது. அதனால தான் ஐயா சொன்னார், ஆன்ம நேயத்தோடு இருக்கணும், மனித நேயத்தோட ஆன்ம நேயத்தோடு இருக்கணும். உலகத்துக்குள்ளே வாழும்பொழுது நம்ம இப்படி இருக்கணும். இந்த மாதம் நீங்கள் சன்மார்க்க நேசன் அங்கே எல்லாம் தயாராக்கிட்டு இருக்கு. 7ஆம் தேதி நாங்கள் வெளியே அனுப்புவோம், 8ஆம் தேதி எல்லாருக்கும் வந்துடும். ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு தலையங்கத்தை மட்டும் ஆண்டுக்கு ஒரு முறை தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா மண்ணறை வளாகம். எங்கள் ராமச்சந்திரன் ஐயா சொல்லுவார், ஏங்க வள்ளலார் வந்துட்டு மரணமில்லா பெருவாழ் வாழணும்னு சொல்கிறாரு, நீங்கள் செத்து போன பிறகு நடக்கிறத பற்றி பேசுகிறீங்களே, இது நியாயமானு கேட்பார். செத்துன்னு தானே இருக்கிறோம், மக்கள் போய்கிட்டு தான் இருக்காங்க ஊருக்கு. அதில் என்னுடைய நோக்கம் என்னென்னா, அவன் அவன் சமயம் சடங்கு இந்த பிரகாரம் எங்கேயோ கொண்டு போய் எரிக்கிறியோ கொளுத்துறியோ இதெல்லாம் பண்ணுறதை விட எந்த சடங்கும் எந்த ஒரு சம்பிரதாயமும் இல்லாமல் ஒரு வளாகத்தை உருவாக்கி அந்த இடத்துல கொண்டு வந்து அடக்கம் பண்ணுங்க. இவர் என்ன சொன்னாரோ அந்த மாதிரி அதுக்கு 5 லட்சம் பேர் வாழக்கூடிய இடத்துல இவ்வளோ இடம் இருந்தால் போதும், அவங்களை இந்த மாதிரி செய்யலாம் சொல்ல படம் வரைஞ்சி அளவு கொடுத்து தெளிவாக கொடுத்துருக்கேன் சன்மார்க்க நேசன்ல. உலக இயலுக்குள் சுயநலம் பாராமல் பொது நலத்தோடு நம்ம செயல்படும் பொழுது மக்கள் சேவை மகேசன் சேவை. அத உருதுல என்ன சொல்லியிருக்கு தெரியுங்களா? இபாதத் சே ஜன்னத் மில்தா ஹை, ஹித்மத் சே குதா மில்தா ஹை. உருதுங்க. இபாதத்னு சொன்னா தொழுகை. நீ தொழுகை செய்வதால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஹித்மத் சே குதா மில்தா ஹை, நீ சேவை செய்வதால் உனக்கு இறைவன் கிடைப்பான். பாத்தீங்களா? அதைத்தானே சொன்ன மக்கள் சேவையை மகேசன். அது மொழியால் வேறுபட்டிருக்கு, அவ்வளவுதான், மொழியினால் வேறுபட்டது. அப்ப தொண்டு செய்யுங்க. அப்ப எது உயர்ந்ததுன்னு சொன்னா, தன்னலம் பார்த்தால் அது சிற்றறிவு, பொதுநலம் பார்த்தால் அது பேரறிவு. அப்ப தன்னலம் பார்த்தது எதோடு நிக்கணும், நம்மளை மட்டும் வளர்த்துட்டு தொப்புன்னு கவுத்து விட்டுறோம். பொதுநலம் பார்த்தா நம்மளை இறக்குற மாதிரி இறக்கி உலக மக்கள் மத்தியில உயர்த்தி வச்சிருக்கோம். அதான் பேரறிவு.